உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Vijay T V cook with Comali அப்படியே காப்பி அடிச்சு டாப் குக்கு டூப்பு குக்கு அப்படின்ற ஒரு ஷோவை சன் டிவி பண்ணுறாமவா, ஈடிச்சாங்க காப்பிப்பா சன் டிவி அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பின்னணி ஒரு சில சீக்ரெட்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வெங்கடேஷ் பட் அவர்களுக்கும் விஜய் டிவிக்கும் என்ன பஞ்சாயத்து, வெங்கடேஷ் பட் அவர்களுக்கும் செஃப் தாமு அவர்களுக்கும் என்ன பஞ்சாயத்து அப்படின்னு ஒரு சில சீக்ரெட்டும் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாம் ஓகே ஷா, நீ வந்து தமிழ்ல Zee T V versus Sun T V வார்னு போட்டிருக்கியே, இது Vijay T V versus Sun T V வார் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக முடிக்கும் போது நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு புரியும், சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி குக்கு எஃப்எம்ல நல்ல நல்ல புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு cook with Comali and Sun டிவியில் வரக்கூடிய புதிய குக் ஷோவினுடைய சீக்ரெட் பார்க்குற மாதிரி உங்களுடைய ஆழ் மனசினுடைய சீக்ரெட் உங்களுக்கு தெரிஞ்சாதான், அதனுடைய பவர் தெரிஞ்சாதான் உங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டம் போக முடியும். சம புக்கு ஆழ் மனதும் அதன் அபரிமித ரகசியங்களும் அப்படின்ற புக்கு குக்கு எஃப்எம்ல இப்போ புதுசாக ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. மொதல் ஒன் வீக்குக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லா புக்கையும் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே கேட்கலாம். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குக்கு எஃப்எம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ரெண்டு ரூபாய் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன் வீக் அப்புறம் ரெண்டு ரூபாய் வந்து திரும்ப போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே வந்து அடுத்த மாதத்துக்கான auto pay subscription ninety nine rupees வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இல்லைப்பா எனக்கு பாதியிலே வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த ஒன் வீக்குள்ளேயே நீங்கள் ஆட்டோ பேவை வந்து டீஆக்டிவேட் பண்ணி வெளியே வந்துடலாம். குக்கு எஃப்எம்ல எவ்ரிடே மார்னிங் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கேட்டுட்டு டேவை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. நைட்டு தூங்கும் போது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கேட்டுட்டு நைட்டை முடிச்சு பாருங்க, நல்ல பாசிட்டிவாக இருக்கும். குக்கு எஃப்எம் ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்ல வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன், உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்க. Cook with Comali top cook dupe cook அதனுடைய சீக்ரெட் ஒரு ஒன்பது சீக்ரெட் வந்து நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல. ஃபர்ஸ்ட் குக் வித் கோமாளி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, விஜய் டிவியில் எந்த ஷோவாக இருந்தாலும் சரி, அது அது இதுவாக இருந்தாலும் சரி, சூப்பர் சிங்கராக இருந்தாலும் சரி, அதில் ஒரு காமெடி எலமெண்ட் வந்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் போயிட்டு இருக்கு, பிக் பாஸ்க்கு அப்புறம் ஒரு ஷோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குக் வித் கோமாளி சீசன் ஒன்று ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணலாம். ஸோ மீடியா மேஷன்ஸ் அப்படின்ற ஒரு டீம் இருக்குது. இந்த டீம் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து சூப்பர் சிங்கர் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் டிவிக்காக. அது மட்டும் இல்லாமல் குக்கரி ஷோஸ் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சமையல் சமையல்ன்ற ஷோ, கிச்சன் சூப்பர் ஸ்டார்ன்ற ஷோ, இந்த மாதிரி ஷோஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் டிவி ஹெட் வந்து கூப்பிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குக்கரி ஷோ, அதில் ஃபன் எலமெண்ட்டை கொண்டு வரோம். இந்த கலக்கப்போவது யார் டீமில் இருக்கிறவங்களாம் உள்ளே வர்றாங்க, ஒரு ஃபன்னாக ஒரு குக்கரி ஷோ வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அந்த ஷோவை என்ன பண்ணுறாங்கன்னா, இது வரைக்கும் நிறைய சமையல் ஷோ பண்ணிட்டு இருந்த மீடியா மேஷன்ஸ் டீம் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இப்படி கொடுக்கும்போது குக் வித் கோமாளி ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதுலேயும் டூ வந்து பார்த்தீங்கன்னா சிவாங்கி, அஸ்வின், புகழ், கனியக்கா, அப்புறம் இப்படி எல்லாரும் வந்து ஹிட் ஆகிறாங்க. ஷகிலா வந்து பேசப்படுறாங்க. அப்போ இண்டஸ்ட்ரியிலே வந்து இந்த குக் வித் கோமாளி டூ அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படுற அளவுக்கு ஒரு தலைகீழ புரட்டி போடப்படுது. டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியே எல்லாரும் ஒரு டாக் ஆஃப் the டவுனாக குக் வித் கோமாளி வந்து மாறுது. ஸோ இப்படி பண்ண மீடியா மிஷன்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க சூப்பர் சிங்கர் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதுலேருந்து ஆட்கள்லாம் போட்டிருப்பாங்க. சிவாங்கி எடுத்து போட்டிருப்பாங்க. புகழ் வந்து அதுக்கு முன்னாடி வந்து லேடி கெட்டப் மட்டும் தான் போட்டிருப்பாரு. அவர் வந்து சூப்பர் சிங்கரில் ஒரு அன்னியன் கெட்டப் போட்டிருப்பாரு. அதுலேருந்து தான் என்ன ஆவார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளிக்கு வந்திருப்பாரு. இப்படி ஹிட் அடிக்கப்படுது. இப்படி தான் குக் வித் கோமாளி அப்படின்ற ஒன்று வந்து ஸ்டார்ட் ஆச்சு, சரிங்களா?
மீடியா மிஷன்ஸ் டீம் வந்து ஏன் விஜய் டிவிலேருந்து சன் டிவி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மீடியா மிஷன்ஸ் டீமினுடைய அந்த ரவுஃபா, பிரதிமா இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து விஜய் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரவுஃபா அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர்லேருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மீடியா மிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் உருவாக்குறாங்க. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் சூப்பர் சிங்கர் அப்படின்ற ஒரு ஷோ வந்து பண்ணி டைரக்ஷன்லாம் பண்ணி விஜய் டிவிக்கு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில குக்கரி ஷோஸ், அதுக்கப்புறம் குக் வித் கோமாளி இது எல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பித்து அவங்க பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையும் இருக்குது. இப்படி நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கும் போது போன வருடத்தில் விஜய் டிவிலேருந்து கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் நீங்கள் சூப்பர் சிங்கர் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல வருடமாக பண்ணிட்டு இருந்த அந்த டீம் கை கொடுக்கப்பட்டு ஓகே இனிமேல் நாங்கள் சூப்பர் சிங்கர் பண்ணலை அப்படின்னு ஆகும்போது இனிமேல் நீங்கள் குக் வித் கோமாளி மட்டும் பண்ண போறீங்க அப்படின்னு வரும்போது மீடியா மிஷன்ஸ் டீம் வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, குக் வித் கோமாளி ஃபோர் முடிஞ்சிருச்சு, நம்மக்கிட்ட ஒரு ஐம்பது பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஐம்பது பேர் மீடியா மிஷனில் பல வருடமாக பத்து வருஷம், ஏழு வருஷம், எட்டு வருஷம்னு இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து ரெகுலர் சேலரி. ஸோ இப்படி இருக்கும்போது இவ்வளோ அமௌண்ட் நம்ம எடுக்கணும், ஒரே ஒரு ஷோவை மட்டும் பண்ணி இவங்களுக்குலாம் சேலரி கொடுக்க முடியுமா அப்படின்ற கேள்விகள் வரும்போது யூடியூப் சேனலும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இவ்வளோ வருஷமாக நம்ம பண்ணிட்டு இருந்தோம், டக்குன்னு ஷோ விட்டு எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல. குக் வித் கோமாளி மட்டும் பண்ணால் நம்மளால் இந்த சேலரியெல்லாம் வந்து மேட்ச் பண்ண முடியுமான்ற கேள்விகள் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சன் டிவியில் ஒரு ஈவெண்ட் ரிலேட்டடான ஒரு ஷோ பண்ணுறதுக்காக, பேசுறதுக்காக, பிச் பண்ணுறதுக்காக போகும்போது சன் டிவி என்ன கேட்குறாங்க, ரியாலிட்டி ஷோஸ் நீங்கள் எங்களுக்கு பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா, இது வெறும் பணத்துக்காக மட்டும் மாறிட்டாங்களா அப்படின்ற ஒரு சில கேள்விகள்லாம் வரும்போது, பணத்துக்காக அப்படின்னா மீடியா மிஷன் டீமோ எப்போ வேணால் மாறி இருக்கலாம், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் மாறிக்கலாம். ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாகத்தான் நான் கேள்விப்படுற மாதிரி விஜய் டிவியிலேருந்து அவங்க சன் டிவிக்கு வர்றாங்க. ஸோ சன் டிவிக்கு வந்தது காரணம் இதுதான். அந்த சேனல் இந்த சேனல்லேருந்து காப்பி அடிச்சிட்டாங்க, இந்த சேனல் அந்த சேனல்லேருந்து காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு சண்டையே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் சப்தஸ்வரங்கள்னு ஒரு ஷோ வரும். அதுதான் வந்து என்னாச்சுன்னா சூப்பர் சிங்கராக மாறிச்சு. தில்லானா தில்லானான்னு ஒரு ஷோ வரும் சன் டிவியில், அதுதான் என்னாச்சுன்னா ஜோடி நம்பர் ஒன்னா ஆச்சு. ஆனால் ஸ்டார் விஜய் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க இந்த நான் ஃபிக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம், ரியாலிட்டி ஷோ இருக்கு பார்த்தீங்களா, அதோடைய ஸ்கேலை பெருசாக்குனாங்க. சூப்பர் சிங்கரில் வந்து சித்ரா அவர்களை கூட்டிகிட்டு வர்றது, ஜோடி நம்பர் ஒன்னில் சிம்பு அவர்களை கூட்டிகிட்டு வந்து கான்ட்ரவர்சி ஆக்குறது, ஒரு ட்ராமா ஆக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பெருசாகும் போது என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, vijay tv அப்படின்றது வந்து நான் ஃபிக்ஷன் செமையாக பண்ணுறாங்கன்னு ஆச்சு. சன் டிவி அப்படின்றது ஃபிக்ஷன் அப்படின்ற ஒரு ஏரியாவை வந்து டார்கெட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னதான் நான் ஃபிக்ஷன் அவங்க பண்ணாலும் சன் டிவிக்கு ஏன் வந்து ரொம்ப சீரியலில் போட்டு மூழ்குனாங்க, பயங்கரமாக கிரியேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, vijay tv என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து கனா காலம் காலங்கள் பண்ணாங்க, சரவண மீனாட்சின்னு ஒரு லவ் ஸ்டோரி பண்ணாங்க, அப்புறம் ஆஃபீஸ் மாதிரியான சீரியல்லாம் வந்து பண்ணாங்க. அந்த சீரியலுக்கு பெரிய அளவில் ரேட்டிங் வராததுனால என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அவங்களும் பாண்டியன் ஸ்டோர், பாரதி கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு சன் டிவியின் பாதை தான் என்னுடைய பாதை அப்படின்னு சொல்லிட்டு மாற ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த சேனல்லேருந்து இவங்க காப்பி அடிக்கிறது, இந்த சேனல்லேருந்து அவங்க காப்பி அடிக்கிறது அப்படின்றது தொன்று தொட்டு நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
வெங்கடேஷ் பட் அவர்களுக்கும் செஃப் தாமு அவர்களுக்கும் என்ன பஞ்சாயத்தாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வெங்கடேஷ் பட் அவர்களும் செஃப் தாமு அவர்களும் சேர்ந்து குக் வித் கோமாளி பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் சன் டிவியில் சேர்ந்து ஜட்ஜாக ஷோ பண்ணுற மாதிரி தான் பிளான் இருந்தது. மீடியா மிஷன்ஸ் வந்து அவங்க தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதா வந்து இருந்தது. அப்படி இருக்கும்போது செஃப் தாமு அவர்கள் ஒரு வீடியோவே போட்டிருப்பார், நானும் வெங்கடேஷ் பட் அவர்களும் சேர்ந்து ஒரு ஷோ பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து போட்டிருந்தாரு. போட்டதுக்கப்புறம் டக்குன்னு அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டாரு. டெலீட் பண்ணோடனே வெங்கடேஷ் பட் அவர்கள் ஸ்டேட்டஸே போட்டிருப்பார். என்ன போட்டிருப்பாருன்னா, பூனை கண்ணு மூடிருச்சுன்னா உலகம் இறண்டுருமா, இணையத்தில் பதிவை நீக்கினா உரைத்தது மறையுமா, இதனால் உமக்கு கிடைப்பது எதுவாயினும் மகிழ்ச்சி என்றும் எனக்கே, சொல் தவறினாலும் நட்பு தவறாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஏன்னா வர்றேன்னு சொன்ன வரல அப்படின்ற ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஸோ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செஃப் தாமு கிட்ட விஜய் டிவியில் இருக்கிற டீமில் பேசியிருப்பாங்க. அண்ணே நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரொம்ப நாளாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம், எத்தனை கேரக்டர் கிரியேட் பண்ணியிருக்கோம், புகழ்லேருந்து எல்லாரையும் நம்ம உருவாக்கியிருக்கோம், நீங்களும் சன் டிவிக்கு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. ஸோ பேமெண்ட் அப்படின்றது டபுள் அப்படின்றது அது ஆப்வியஸாக நடந்திருக்கும். இப்போ இங்கே போகாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு டபுள்னு சொல்லிட்டு, இப்போ டிசிஎஸ் வந்து விப்ரோ போகிறீங்கன்னா பிடிச்சி வச்சுட்டு டிசிஎல்ல டபுள் the salary கொடுப்போம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அது வந்து செஃப் தாமு அவர்கள் சன் டிவி போகிறேன்னு சொல்லியிருந்தாலும் கிடச்சிருக்கும். ஆனால் இங்கே பேசியிருப்பாங்க, நான் vijay tv தானே பெஸ்ட்டு, இங்கே இருங்கண்ணே, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டீங்கன்னா எப்படிண்ணே அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ அந்த இமோஷனல் கான்வர்சேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் செஃப் தாமு அவர்கள் விஜய் டிவியில் இருக்கேன்னு சொல்லியிருப்பார். இது மேபி வெங்கடேஷ் பட் அவர்களை ஹர்ட் பண்ணியிருக்கலாம், அதனால தான் அந்த ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாரு. குக் வித் கோமாளியில் யாருக்கு பெரிய சேலரி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் விடிவி கணேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு தான் பெரிய சேலரி. ஒரு மூணு வருஷமாக பிளான் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க அவரை கொண்டு வர்றதுக்கு. இப்போ இந்த வருஷம் விடிவி கணேஷ் வந்து வந்திருக்காரு, அவருக்கு பெரிய சேலரி கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேள்விப்படுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே சன் டிவியில் யாருக்கு சேலரி அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, சன் டிவியினுடைய ஷோவில் வைகை புயல் வடிவேல் அவர்கள் ஒரே ஒரு நாள் கெஸ்ட்டாக வர்றாரு. அவர் வந்து மே பத்தொம்போது ஷோ வந்து வரப்போது, அந்த வீக் வராரா இல்லை அதுக்கு அடுத்த வீக் வராரான்னு தெரில. ஆனால் வைகை புயல் வடிவேல் அவர்கள் வர்றதுக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் ஒரு நாளில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படுறேன். இந்த ஒரு இன்ஃபர்மேஷனு. ஸோ இந்த பக்கம் குக் வித் கோமாளியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மணிமேகலை போன தடவை குக் வித் கோமாளியில் பாதியிலே வந்து போயிட்டாங்க. அப்போ கூட சோசியல் மீடியாவில் நிறைய என்ன சொன்னாங்கன்னா, மணிமேகலை பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க, அதனால தான் போயிட்டாங்க, இல்லை அவங்க ஜி டிவியில் சீரியல் பண்ண போகிறாங்க அப்படின்னு நிறைய சொன்னாங்க. அப்போவே நம்ம ஷோவில் வந்து சொல்லியிருந்தோம், மணிமேகலை வந்து சன் டிவியிலேருந்து vijay tv வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் ஹோஸ்ட் ஆகணும், ஒரு விஜே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் வந்தாங்க. வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக கோமாளியை பண்ணாங்க. மூணு சீசன் பண்ணிட்டேன், இன்னும் என்ன கோமாளியாகவே வச்சிருக்கீங்க, நாலாவது சீசன் நான் கோமாளியாக பண்ணிட்டு பாதியில் வந்து போயிட்டாங்க. இதுதான் நிறைய பேர் சிவாங்கிக்கும் மணிமேகலைக்கும் சண்டை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ரீசனாக வந்து இதுதான், இதனால தான் போனாங்க. ஸோ நீ விஜே தாம்மா, உனக்கு விஜே தரோமா அப்படின்னு சொன்னோடனே குக் வித் கோமாளி ஃபைவ்க்கு இவங்க வந்து வந்துட்டாங்க. வெங்கடேஷ் பட் நீங்கள் காசுக்காக ஆசைப்பட்டு விஜய் டிவிலேருந்து சன் டிவிக்கு வந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஒன்றும், இது வந்து வெங்கடேஷ் பட்டுக்கும் விஜய் டிவிக்கும் ஏதோ பஞ்சாயத்தோ ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. வெங்கடேஷ் பட் அவர்கள் ஏன் வந்து விஜய்லேருந்து சன் வந்தார் அப்படின்னா, இந்த மீடியா மிஷன் அப்படின்ற டீம் தான் நைன்டீன் நைன்டி நைனில் சமையல் சமையல் அப்படின்ற ஒரு ஷோ வந்து வெங்கடேஷ் பட்டோட சேர்ந்து பண்ணாங்க. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கிச்சன் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஷோவும் இந்த டீம் தான் வந்து பண்ணாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டீமோட ஒரு ஜெல் வந்து இருந்தது. அவர் ரொம்ப சீரியஸாக தான் பண்ணிட்டு இருப்பார் அந்த ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் பிகைண்ட் the camera வந்து செம்ம காமெடியாக பண்ணுறீங்க, நீங்கள் குக் வித் கோமாளி ஃபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையே கூட்டிகிட்டு வந்து அவருடைய ஒரு ஃபன் வெர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொண்டு வந்தது இந்த மீடியா மிஷன் டீமு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷமாக ஒரு நாலு வருஷம் அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஷோ இது எல்லாமே இதே டீமோட பண்ணும்போது என்ன பார்த்திபன் எப்படி இருக்க, என்ன ரவுஃபா எப்படி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமோட அவர் வந்து ஒரு ஜெல் ஆயிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது அதே டீம் தான் எனக்கு செட் ஆகும். ஏன்னா வெங்கடேஷ் பட் அவர்களுக்கு இது மட்டும் ப்ரொஃபஷன் கிடையாது. அவர் அக்கார்டில் சிஇஓவாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிஸ்னஸும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நான் வந்து சில்லாக்ஸாக இங்கே வந்து பண்ணிட்டு போகிறேன்ப்பா, எனக்கு நல்ல ஃபேம் கிடைக்குது, நிறைய பேர் என்ன பாராட்டுறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க, எங்கே போனாலும் ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் டிவி பண்ணுறாரு. ஸோ அப்படி பண்ணும்போது தெரிஞ்ச டீமோடே பண்ணுவோம், சுற்றி என்னை சுற்றி டேலண்ட்ஸ் இருக்கும்போது அந்த டேலண்ட் எங்கே போகிறாங்க, சன் டிவி போகிறாங்களா, நான் அங்கேயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் பட் அவர்கள் அங்கேயே வர்றாரு. அப்போ குக் வித் கோமாளி ஃபைவ் யார் வந்து விஜய் டிவியில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன ஷோ பண்ணியிருக்காங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டூடியோ அப்படின்றவங்க தான். அவங்க வந்து சீரியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த செல்லம்மா, தென்றல் வந்து என்னை தொடும் அந்த மாதிரியான சீரியல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ரியாலிட்டி ஷோ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேபிஒய் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கேபிஒயினுடைய ஜூனியர் ஒரு வெர்ஷன் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் கொண்டாட்டம் பண்ணியிருக்காங்க, பிக் பாஸ் ஜோடிகள் பண்ணியிருக்காங்க, ரீசெண்டாக வந்த கதாநாயகி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ண விஜய் டிவியில் பல வருடமாக பண்ணிட்டு இருக்க இவங்களும் ஒரு பெரிய தலைக்கட்டு தான். அவங்க தான் இப்போ குக் வித் கோமாளி ஃபைவ் பண்ணுறாங்க. எல்லாம் ஓகே ஷா ஒன்று போட்டிருந்தையே, Zee T V versus Sun T V வார்னு போட்டிருந்தையே, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நைன்டிஸினுடைய தொடக்கத்தில் கலாநிதி மாறன் அவர்கள் அமெரிக்காவிலேருந்து படிச்சுட்டு வர்றாரு. படிச்சுட்டு வரும்போது வீட்டில் இந்த ஏரியாவில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேகசின் நடத்திட்டு இருக்காங்க அவங்க ஃபேமிலி. ஸோ அப்படி மேகசின் நடத்திட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு வீடியோ மேகசின் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஃபாரின்லாம் எல்லா பசங்களும் வந்து டிவி பார்க்குறது அப்படின்றது ஒரு கல்ச்சராக வச்சிருக்காங்க. அப்போ நம்ம லாங்குவேஜஸ்லேயும் என்ன பண்ணலாம் அப்படின்னா டிவி சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜி டிவி கிட்ட என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஒரு ஷோ பேட்டர்ன் வந்து ஒன்று பண்ணலாம், ஜி டிவி மூலியமாகவே வந்து இங்கே நம்ம ரீஜனல் லாங்குவேஜுக்கு ஒன்று பண்ணலாம் அப்படிங்கும்போது ஹிந்தியில் தான்ப்பா அதெல்லாம் பார்ப்பாங்க, ஹிந்தி மார்க்கெட் அதிகம், தமிழ்நாடு மார்க்கெட்லாம் சின்னது, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜி டிவினுடைய ஹெட்டு சுபாஷ் சந்திரா அவர்களை மீட் பண்ண விடாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி இதெல்லாம் நல்ல ஐடியாவே இல்லை, ஹிந்தி ஆடியன்ஸ் தான் பெருசு, போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுறாரு. அதில் கடுப்பாய் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு இங்கே இருப்பாங்கல்ல லோக்கல் கேபிள் சேனல் ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஒரு இருபத்தஞ்சு பேர், அவங்களெல்லாம் கூட சேர்த்து நைன்டீன் நைன்டி த்ரீல சன் டிவியின் தமிழ் மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு ஷோ பண்ணுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஷோ பண்ண ஆரம்பித்து அப்படி வளர்ந்தது தான். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஜி டிவி அப்படின்றவங்க ஒரு நோஸ் கட் பண்ணல அப்படின்னா சன் டிவி அப்படின்றதே ஒன்று உருவாயிருக்காது. ஃபைனலாக சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் சரி, அதுலேயும் பர்டிகுலராக கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பெனி மேலே லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்கிறது அப்படின்றது ஓகே. அதை தாண்டி நம்ம பண்ணுற ஒர்க்கு மேலே தான் இன்னும் ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, என்னைக்கு வேணால் கார்ப்பரேட் கம்பெனி நீங்கள் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் டக்குன்னு தூக்கி போட மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா வால்ட் டிஸ்னி அப்படின்ற ஒருத்தவர் வந்து சூப்பராக வந்து டிராயிங் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஒரு மேகசினில் ஒரு கிராஃபிக் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, எப்பா உனக்கு கிரியேட்டிவிட்டி சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. வேலையை விட்டு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும் போது தான் ஒரு என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு எலி ஓடிட்டு இருந்தது. அந்த எலியை வச்சு வரைய ஆரம்பிச்சாரு. அதை வந்து அனிமேஷனில் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்படி பண்ண ஆரம்பிச்சு மிக்கி மவுஸ்ன்ற கேரக்டரை உருவாக்கி அதுக்கடுத்து வால்ட் டிஸ்னி அவர்கள் டிஸ்னி வரையும் வந்து உருவாக்குனார்.
நீங்கள் ரவுலிங் அப்படின்ற ஒருத்தவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கள வேலையை விட்டு தூக்குனாங்க. தூக்குனதுக்கப்புறம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ப்ரெக்னெண்ட்டாக வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு கதை சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்படி கதை சொல்லிட்டு இருந்த ரவுலிங் அவர்கள் தான் ஹாரி பாட்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து எழுதுனாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நீ வேலையை விட்டு போயிரு, நீ தேவையில்லை, இந்த கம்பெனிக்கு நீ உதவ மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அனுப்பும்போது அவர் என்ன சொன்னார்னா, அடுத்து என்னுடைய உதவி தேவை அப்படின்னா இந்த கம்பெனிக்கு வரும்போது நான் ஹெட்டாக தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக சொல்லிட்டு போனார். அதே மாதிரி அவருடைய உதவி தேவைப்பட்டது, மறுபடியும் வந்து ஹெட்டாக மாறி நின்னார். சுந்தர் பிச்சை அவர்கள் ரெண்டு கம்பெனியில் அவரை ரெண்டு கம்பெனியில் நீ ஒர்க் பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் பண்ணி அனுப்பி வச்சாங்க அவருடைய கெரியருடைய பிகினிங்கில். அப்படிப்பட்ட சுந்தர் பிச்சை அவர்கள் தான் கூகுள் நிறுவனத்தினுடைய தலைவராகவே மாறினார். கேஎஃப்சி ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணியிருக்காருல, அவருடைய வாழ்நாளில் பன்னெண்டுக்கு மேற்பட்ட கம்பெனி நீ வேலைக்கே ஆக மாட்ட, உதவவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அப்படி அனுப்பப்பட்டவர் தன்னுடைய அறுபதாவது வயசுல தான் ஒரு பிராண்டையே வந்து உருவாக்குனார். அப்போது கார்ப்பரேட் கம்பெனிகளில் நீங்கள் எவ்வளோ நாள் வேலை பார்த்துருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய உழைப்பாளியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்பை ரத்தமாக நீங்கள் கொட்டியிருந்தாலும் சரி, ஒரு சில நேரங்களில் உங்களை ஃபயர் பண்ணுறது அப்படின்றது நடக்கும். மேபி அது உங்களுக்கு நடந்திருந்தது அப்படின்னா ஒன்று ஐயோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் ஒரு அஞ்சு பேருடைய ஜேர்னி சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்கள் மைண்டில் ரீகால் பண்ணி அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். நிச்சயமாக இந்த வீடியோ, அதுவும் பர்டிகுலராக நான் சொன்ன கடைசி ரெண்டு பாயிண்ட், உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.